யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மடத்துவழி வரைவை தீவை பிறப்பிடமாகவும் அல்லைப்பிட்டி முதலாம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோபாலகிருஷ்ணன் வில்வாம்பாள் அவர்கள் 15/5/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் முருகேசு அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், முத்துவேலு நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், முத்துவேலு கோபாலகிருஷ்ணன் நவரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், சி கிருஷ்ணவேணி கீதா, கோ கிருபானந்தன் ரூபன், கோ கிருஷ்ணரூபன் திலக் ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்ற த சிவானந்தராசா, கி கிருஷ்ணவேணி, கி சங்கீதா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், டினுஜன், இளங்கீரன், ஐங்கரன், விதுர்சன், தனுஷ், திவ்யா, டிலக்ஷனா, நிதுர்சன், கனுசன், நிரோயன், நிதுஜா, சுபாஜினி, நிலாஜினி, துஷ்யந்தினி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், யஸ்மிதா, சஸ்விதன், ஹன்சிகா ஆகியோரது அன்பு பூட்டியும், மனோன்மணி, காலம் சென்ற புஷ்பம், கமலாம்பிகை, செல்வரத்னம், காலம் சென்ற திருச்செல்வம், வில்வரத்னம், காலம் சென்ற லட்சுமணன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான திருவாதிரை, துரைராசா, விநாயகமூர்த்தி மற்றும் நாகரத்னம், ராசலட்சுமி, கௌரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.